விஸ்வாமித்திரர் ஒரு ராஜாவிருந்து மகா பக்தராக உயர்ந்த வரலாறு. ஒரு காலத்தில் திரேதாயுகத்தில் கவுசிகன் என்ற வலிமையான நீதிமானான ஒரு ராஜா வாழ்ந்தார். அவர் தன் வீரத்தால் உலகையே வெல்லும் திறன் கொண்டவர். ஆனால் அவர் வாழ்க்கையை முழுவதும் மாற்றியது ஒரு சிறிய சம்பவம். மூலிகை அரசுனராஜா வசிஷ்டர் யாகசாலைக்கு வருகை. ஒருநாள் கவுசிகன் மன்னன் தனது படையுடன் வசிஷ்டர் முனிவர் அசிரமத்துக்கு சென்றார். அங்கே முனிவர் மிக அன்பாக வரவேற்று நந்தினி எனும் அதிசய பசுவின் மூலம் ராஜாவுக்கும் படைக்கும் விருந்து வழங்கினார். அந்த பசுவின் தன்மைகள்: நினைத்ததை உடனே கொடுக்கும், ஆசையை நிறைவேற்றும், யாகத்திற்கும் தெய்வகாரியத்திற்கும் உதவும். இதை பார்த்த மன்னன் ஆச்சரியத்தில் மூழ்கினார். அவர் நினைத்தார், இந்த மாதிரியான பசு எனக்கு இருந்தால் என் ராஜ்யம் உலகத்தில் சிறந்தது ஆகும். வசிஷ்டரை வெல்ல முடியாத மன்னன். மன்னன் நந்தினியை கேட்டார். வசிஷ்டர் அமைதியாகச் சொன்னார், விடப்பெரிது இது. கௌசிகன் கோபத்தில் பசுவை வலுக்கட்டாயமாக எடுத்துச் செல்ல முயன்றார். ஆனால் நந்தினி தன் தெய்வீக சக்தியால் போராடி மன்னனின் முழு படையையும் வீழ்த்தியது. மன்னன் தோற்றார். அப்போதுதான் அவர் உணர்ந்தார், விடப்பெரிது ஒரு முனிவரின் தபசு சக்தி அரசன் சக்திக்கு பேரானது. இந்த உணர்வு அவரது உள்ளத்தில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஓம் ராஜாவிருந்த தர்மபுருஷராக தபம் தொடக்கம். கவுசிகன் முடிவு செய்தார், விடப்பெரிது நான் முனிவராகி வசிஷ்டரைப் போல் பிரம்மரிஷி ஆக வேண்டும். அவர் அரசை விட்டுவிட்டு காட்டிற்குச் சென்று கடுமையான தபசை ஆரம்பித்தார். ஆண்டுகள் கடந்து போனது. பஞ்சபூதங்களையும் வென்றார். தெய்வங்களிடமிருந்து வரம் பெற்றார். இப்போது அவர் விஸ்வாமித்திரர் என்ற உயர்ந்த பட்டத்தை பெற்றார். அதாவது உலகத்தின் நண்பன். சூறாவளி விஸ்வாமித்திரரின் அற்புத நிகழ்வுகள். வெள்ளை நிற நட்சத்திரம் 1. மேனகா பரீட்சை. தேவர்கள் அவர் மிகுந்த சக்தி பெறுவதை பயந்து மேனகா அப்சரசை அனுப்பினர். மனம் வழுந்தார். பின்னர் உணர்ந்து மீண்டும் தபசில் ஆழ்ந்தார். இது அவரது மன உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. வெள்ளை நிற நட்சத்திரம் 2. திரிசங்கு ஸ்வர்க்கம். உடலோடு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற திரிசங்குவின் ஆசையை நிறைவேற்ற விஸ்வாமித்திர இது அவரது அசாதாரண சக்தியை நிரூபித்தது. வெள்ளை நிற நட்சத்திரம் 3. ராம லக்ஷ்மணர்களுக்கு கல்வி. ராமாயணத்தில் முக்கிய பங்குடையவர் விஸ்வாமித்திரர். ராமரை காடுக்கு கொண்டு சென்று தாடகையை அழிக்கச் செய்து அஸ்திர சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்து இறுதியில் சிதாம்பரம்பரையின் சபையால் ராம சீதா கல்யாணத்திற்கும்.